தற்போதைய அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லியில் முதல்வர் ஸ்டாலினை வரவேற்க காசு கொடுத்து அழைத்து வரப்பட்ட குழந்தைகள், முதியவர்கள் வெயிலில் காக்க வைக்கப்பட்ட அவலம் அரங்கேறியுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல்வரை வரவேற்க கூட்டம் இல்லாததால் டெல்லியின் பல்வேறு பகுதிகளிலிருந்து முதியவர்களும் குழந்தைகளும் அழைத்து வரப்பட்டனர். முதல்வரை வரவேற்க கூட்டம் இல்லாததால் டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து முதியவர்களும் குழந்தைகளும் அழைத்து வரப்பட்டனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஸோ அதான் இந்த காட்சிகள் நீங்க பார்த்தது போல தமிழக முதலமைச்சர் இன்று டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். இந்தியா கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக கூட்டத்தில் அவர் வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் அந்த டெல்லி விமான நிலையத்தில் அங்கு வந்து அவரை வரவேற்பதற்கு கூட்டம் பெரிய அளவில் நான் பார்த்தது போல அங்கு எதுவும் இல்லை என்கின்ற என்கின்ற காரணத்தினால் இங்கு டெல்லியில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலிருந்து முதியவர்கள், அதுபோல பெண்கள், குழந்தைகள் என பல தரப்பினரும் அழைத்து வரப்பட்டு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு காசு கொடுத்து அழைத்து வரப்பட்டிருப்பதாக அவர்கள் அந்த தகவலினை தெரிவித்தாங்க. இருக்கக்கூடிய அந்த பெண்களிடம் பேசும் பொழுது, முதியவர்களிடம் பெண்களிடம் பேசும் பொழுது அவர்கள் இந்த தகவலை தெரிவித்த காட்சிகளையும் நீங்கள் பார்க்கலாம். ஆயிரம் ரூபாய் கொடுத்து அழைத்து வந்தார்கள் என்று அவர்கள் அந்த தகவலினை தெரிவிக்கின்றார்கள். அதுபோல குழந்தைகள், அவர்கள் குழந்தைகளும் கூட அவர்கள் அந்த கட்சியின் கொடி கொடுக்கப்பட்டு அவர்களும் அங்கு காக்க வைக்கப்பட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரங்களுக்கு முன்பாக அவர் தமிழக முதலமைச்சர் இங்கு வருவதற்கு, டெல்லி வந்தடைவதற்கு இரண்டு மணி நேரங்களுக்கு முன்பாகவே அவர்கள் அங்கு டெல்லி விமான நிலையம் அழைத்து வரப்பட்டு இங்கு வெயில் தற்பொழுது அனைவரும் அறிந்ததுதான் கோடைக்காலம் என்பதால் வெயில் டெல்லியிலும் அதிகபட்சமாக வெயில் இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அவர்கள் அங்கு டெல்லி விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டு முதியவர்கள் எழுபது எண்பது இருக்கக்கூடிய முதியவர்கள் கூட நீங்கள் இந்த காட்சிகளை பார்க்கலாம். அங்கு அவர்கள் கட்சி கொடியை கொடுத்து அவர்கள் அங்கு காக்க வைக்கப்பட்ட காட்சியை பார்க்க முடிந்தது. ஸோ அது ஒரு இதுபோன்று தமிழக முதலமைச்சர் கூடிய அந்த சூழ்நிலையில் முதியவர்கள், அதுபோல பெண்கள், குழந்தைகள் என அவர்கள் அனைவரும் கையில் கொடிகளை கொடுத்து காசு கொடுத்து பேருந்து வழியில் அழைத்து வரப்பட்டு அங்கு தமிழகத்தில் இருப்பது போல ஒரு சூழ்நிலை இங்கும் இருந்ததை பார்க்கும் பொழுது டெல்லி விமான நிலையத்தில் அவர்கள் அதுவும் முதலமைச்சர் வந்து சேர்வது நேரம் காலதாமதமானதால் தொடர்ந்து அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரங்களுக்கு மேலாக அந்த பகுதியில் காத்திருக்க வேண்டிய டெல்லி விமான நிலைய பகுதியில் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. நிச்சயமாக ஒரு நெருடல் நெருடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காட்சியாகவே இருந்ததை காண முடிந்தது நாம் இந்த அந்த பகுதியில்.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஆண்டன்.